பசுனாலே பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் தான் தரும்னு நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் யோசித்து பார்த்தா பசுக்குள்ளே இவ்வளவு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ஆமாங்க, பசுவுக்கு ஒரு ஜீனியஸ் மைண்ட் இருக்காம். அது ஐம்பதுக்கு மேற்பட்ட முகத்தையும் இடங்களையும் ஞாபகத்தில் வச்சிருக்க முடியுமா. பசு ஒரு சோசியல் அனிமலுமா. அது ஒரே ஒரு பசுவோட தான் அதிகமாக பழகுமா. அந்த பசு சோகமாக இருந்தாலும் இந்த பசு டென்ஷன் ஆகிடுமா. ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் மனுஷன் தூங்குவாங்க. ஆனால் பசுக்கள் நான்கு மணி நேரம்தான் தூங்குமா. அதுவும் சி படுத்து தூங்க முடியாதாம். சில நேரங்களில் நிமிர்ந்து நின்றுக்கிட்டே தூங்குமா, சில நேரங்களில் உட்கார்ந்தே தூங்குமா. பசுவோட வயிற்றில் நாலு பகுதி இருக்குதாம். அதனால தான் கீரை, புல் இதெல்லாமே நன்றாக செரித்து ஜீரணமாகறதுக்கு பயன்படுதாம். ஒரு பசு சராசரியாக ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் பால் தருமா. பசுவின் பார்வை முன்னூற்றி முப்பது டிகிரி கோணத்தில் இருக்குமா. அதனால அதால பின்பக்கத்திலையும் பார்க்க முடியுமா. பசு மனிதனுக்கு மட்டுமல்ல இயற்கைக்கும் உதவி செய்யுமா. அது எப்படின்னா, பசுவோட சாணம் நல்ல உரமாகவும் பயோகேஸ் உருவாக்கத்திற்கும் பயன்படுதாம். உணர்ச்சி அதிகமான விலங்குன்னா அது பசுதான். வலி ஏற்பட்டாலோ அதன் குட்டியை யாராச்சும் பிரிச்சுட்டு போனாலோ கண்ணீர் விட்டு அழுகுமா. அவ்வளவு உணர்ச்சி மிகுந்த ஒரு விலங்கு தான் இந்த பசு. பசுவோட காது ரொம்ப சென்சிட்டிவ் அண்ட் ஷார்ப்பாக இருக்குமா. அது முந்நூற்றி அறுபது டிகிரி ஆங்கிளில் இருந்தும் சத்தம் வந்தாலும் அதுக்கு கேட்குமா. அதனால தான் சின்ன சத்தம் கேட்டாலே பசு திரும்பி பார்க்குதாம். அதனோட நாக்கு ஐம்பது சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் இருக்குமா. ஆனால் அந்த நாக்கு ரஃப்பாக இருக்காம். அதனால தான் நாக்காலேயே உடம்பை நக்கி சுத்தம் பண்ணுமா. பசு பிறந்த சில மணி நேரத்திலேயே நடக்க ஆரம்பிச்சிடுமா. அந்த பசுவோட மூக்கு எப்போதுமே ஈரமாக இருக்கும். அது எதுக்காகன்னா அதோட உடம்பின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதற்காகத்தான். இந்த பசு சராசரியாட்டு ஒரு நாளில் இருபத்தஞ்சிலிருந்து நாற்பது லிட்டர் தண்ணி வரைக்கும் குடிக்குமா. அதனுடைய கர்ப்பகால தொடக்கம் பதினஞ்சுல இருந்து பதினெட்டு மாதம் ஆன பிறகுதான் முதல் தடவையே கர்ப்பம் தரிக்குமா. அதனுடைய கர்ப்பகாலம் மனிதனை போலவே ஒன்பது மாதமா. இரண்டுல இருந்து மூன்று மாதங்கள் கழித்த பின்பு தான் மீண்டும் கருவுறுமா. பசு குட்டி பெற்ற பிறகு பால் உற்பத்தி அதிகமாக இருக்குமா. அதனால பால் தொழில் செய்பவர்கள் பசி குட்டி போடுதலையே அதிகமாக விரும்புவார்களா. ஆமாங்க, இவ்வளவு அமேசிங் facts இந்த பசுக்கிட்ட இருக்காம். அடுத்த தடவை நீங்கள் பசுவை பார்த்தீங்கன்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.